Pakistan இன் பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் பலூச்சிஸ்தான் விடுதலை படை நடத்திய தாக்குதல்களும் அதற்கு பதிலடியாக Pakistan இராணுவம் எடுத்து வரும் நடவடிக்கைகளும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து வருகின்றன. இந்த மோதலுக்கு பின்னால் ஒரு முக்கியமான ஆதங்கம் உள்ளது. பலூச்சிஸ்தான் நிலம் Pakistan அரசால் அல்லாமல் சீனா போன்ற வெளிநாட்டு சக்திகளால் ஆக்கிரமிக்கப்படுவதாக அங்குள்ள மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பலூச்சிஸ்தான் Pakistan இன் ஒரு பகுதியாக இருந்தாலும் அங்கு எடுக்கப்படும் முடிவுகள் சீனாவிற்கு சாதகமாக இருப்பதாக விமர்சனங்கள் எழுகின்றன. இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் குவாடர் துறைமுகம். ஒரு காலத்தில் மீனவர்கள் நிறைந்த அமைதியான இடமாக இருந்த குவாடர் இன்று சீனா Pakistan பொருளாதார வழித்தடத்தின் முக்கிய மையமாக மாறியுள்ளது. 2017 குவாடர் துறைமுகத்தை 40 ஆண்டுகளுக்கு ஒரு சீன நிறுவனத்திடம் குத்தகை அடிப்படையில் Pakistan ஒப்படைத்தது. துறைமுக வருவாயில் 91% சீனாவிற்கும் வெறும் 9% மட்டுமே Pakistan இற்கும் செல்வதாக கூறப்படுது. தங்கள் நிலத்தில் நடக்கும் வளர்ச்சியால் தங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை என்றும் வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுவதாகவும் பலூச் மக்கள் போராடி வருகின்றனர். குவாடர் ஆரம்பத்திலிருந்தே Pakistan இன் ஒரு பகுதியாக இருக்கவில்லை என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. 1783 முதல் சுமார் 200 ஆண்டுகள் குவாடர் ஓமன் நாட்டின் சுல்தானின் கட்டுப்பாட்டில் இருந்தது. 1948 பலூச்சிஸ்தான் Pakistan உடன் இணைந்த போது கூட குவாடர் ஓமன் வசமே இருந்தது. பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு 1958 ஆண்டு ஓமனிடமிருந்து Pakistan இந்த நிலத்தை விலைக்கு வாங்கியது. இதற்காக Pakistan ஓமன் நாட்டிற்கு சுமார் 3 மில்லியன் பவுண்டுகள் பணம் செலுத்தியதாகவும் கூறப்படுகிறது. குவாடர் தொடர்பான பலருக்கும் தெரியாத ஒரு ஆச்சரியமான தகவல் என்னவென்றால், 1956 ஆண்டு வாக்கில் ஓமன் சுல்தான் குவாடர் நிலத்தை இந்தியாவிற்கு வழங்க முன்வந்தார். அப்போதைய பிரதமர் ஜவஹர்லால் நேரு அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்றைய அரபிக் கடல் வரைபடமும் இந்தியா Pakistan உறவும் முற்றிலும் வேறு மாதிரியாக இருந்திருக்கும். உலகிலேயே எண்ணெய் போக்குவரத்து அதிகம் நடக்கும் ஹார்முஸ் ஜலசந்தி அருகே குவாடர் அமைந்துள்ளதால் சீனாவிற்கு இது மிக முக்கியமான இடமாகும். ஆனால் உள்ளூர் மக்களின் எதிர்ப்பு மற்றும் தொடர் தாக்குதல்களால் குவாடர் இன்று ஒரு பதற்றமான பகுதியாக மாறியுள்ளது. அந்த வகையில் குவாடர் என்பது வெறும் துறைமுகம் மட்டுமல்ல, அது பலூச் மக்களின் உரிமை போராட்டம், Pakistan இன் பொருளாதாரம் மற்றும் சீனாவின் உலகளாவிய ஆதிக்கம் ஆகிய மூன்றுக்கும் இடையிலான ஒரு போர்க்களமாக இன்று குவாடர் திகழ்கிறது.